ஒரு காவல், அதாவது ஒரு போலீஸ் காவல்துறை நண்பர் வேலைக்கு கிளம்புறாரு. உடனே அந்த வீட்டில் இருக்கிற அம்மா சொல்லுது, நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாள், ஒரு ஐம்பது ரூபாய் தேத்திட்டு வாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. சரின்னு அவர் வர்றாரு. வர்ற வழியிலெல்லாம் எவனாச்சு இது லைட்டு இல்லாமல் வர்றானா, அப்படி வர்றானா, இப்படி வர்றானான்னு பார்க்குறான். அன்னைக்குன்னு பார்த்து இந்த நாடே திருந்திடுது, எவனுமே சிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ஒரு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கோயில் குருக்கள் ஒருத்தர் பஞ்சகஜம் கட்டிட்டு போஸ்ட் பண்ணுற கணக்கெல்லாம் லெட்டர் எழுதுறது இருந்துச்சு. என்னைக்கு இன்னைக்கு அந்த லேப்டாப்பு இணையமெல்லாம் வந்ததோ, இன்னைக்கு எழுதுறதும் கூட போயிடுச்சுங்க. மூணாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைகள்லாம் டேபிள் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. எழுத்து பயிற்சியும் போயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் வாழ்க்கையில் கடிதம் இருந்துச்சு. ஏதாச்சும் ஒரு சிக்கல்னா ஒரு கடிதத்தை போடுவோம். வீட்டில் பிரச்சனைனா அது அங்கே போய் சேர்றக்கு ஒரு வாரம் ஆகு. அதை வாங்கி படிக்கிற எங்கள் அப்பா அண்ணன் தம்பியெல்லாம் மாப்பிள்ளை ஏதோ ஒரு அறை விட்டுட்டாராமா, மக எழுதியிருக்கிறாடான்னு எங்கள் அப்பா பதறுவார். எங்கள் அண்ணன் உண்டு இல்லைன்னு அந்த ஆளை பண்ணி போடுறேன் மாமன் மச்சனை எல்லாம் கூப்பிட்டு ஆடு அடித்து கோழி அடித்து குழம்பு வச்சு சாப்பிட வச்சு கூப்பிட்டு வரையில இங்கு இன்னொரு வாரம் பதினஞ்சு நாள் ஆயிரம் அவங்க வந்து சேர்றக்குள்ள. அதுக்குள்ளே இங்கே வாழ்க்கையில் நாங்கள் சந்தோஷமாகி அடுத்த பிள்ளைக்கு தயாராகி உட்கார்ந்துட்டு இருந்தோம். நடந்துச்சுங்களா இல்லையா? இன்னைக்கு அந்த கடித போக்குவரத்து கிடையாது. வருவாங்க, பார்த்துட்டு அட என்னமோ கையை வாங்கிக்கிறாரு, அம்மனி கண்ணில் வட்டுடுதுன்னு இங்கேயும் ஆடு அடித்து கோழி அடித்து தின்னுட்டு பங்காளி மக்கள்லாம் மகிழ்ச்சியாக போன காலம் அந்த மண்ணு தாங்க அந்த மண்ணு. இன்னைக்கு அந்த கடித போக்குவரத்து இல்லை, ஆனால் அன்னைக்கு இருந்துச்சு. அந்த குருக்கள் என்ன பண்ணுறாரு, அந்த கடிதத்தை கொண்டு வந்து அந்த பா போஸ்ட் பாக்ஸ்குள்ளே போடுறதுக்கு போடுறாரு. அதில் ஏற்கனவே ஒரு லெட்டர் சிக்கிட்டு இருந்தது, இது உள்ளே போக மாட்டேன்டுது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஓ உள்ளே ஏதோ சிக்கி இருக்குதுன்னு அந்த லெட்டரை வெளியில் எடுத்து இப்போ இந்த ரெண்டு லெட்டரையும் கையில் வச்சிருக்காரு. நம்ம போலீஸ்காரர் காத்துட்டு இருந்தாருல்ல, அவர் ஓடி வந்து ஐம்பது ரூபா கிடச்சதுடான்னு டப்புன்னு பிடிச்சிட்டாரு. நீ லெட்டர் திருடு போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த லெட்டர் திருடுறவன் நீதானானாரு. சாமி நான் அதெல்லாம் இல்லைங்க, உள்ளிருந்ததை எடுத்து. அதெல்லாம் கிடையாது, நீ லெட்டர் திருடி இருக்கிற, வா போலீஸ் ஸ்டேஷன் போலாம், புதுசாக எஸ்ஐ வந்திருக்கிறாரு, அவர் ஏன் என்னென்னலாம் கேட்க மாட்டாரு, எடுத்ததை கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விடுவாருன்னு. சாமி நான் அவருக்கு ஜெயிலு இதுக்கெல்லாம் போனதில்லை, சிறைச்சாலைக்கெல்லாம். சாமி சாமி நான் அங்கெல்லாம் வந்ததில்லைங்க சாமி, என்னை விட்டுருங்க விட்டுருங்கம்பாரு. அதெல்லாம் முடியாது, வா அவர்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இவர் எவ்வளவோ கெஞ்சுறாரு. அப்புறம் இன்னும் அந்த சிறைச்சாலையோட பயத்தை இவர் எச்சா ஓட்டுறாரு இந்த போலீஸ்காரரு. அடிக்கிறதோ இல்லடா கம்பி என்னோன்னு கேஸ் போட்டுருவாங்க, எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, நல்லா சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வந்த பிறகு இவன் ஒன்றும் மசிகிற மாதிரி தெரியலன்ட்டு போலீஸ்காரரை சிரிச்சுட்டு சொல்லுவார், ஒரு ஐம்பது ரூபாய் கொடு அப்படிம்பாரு. ஒரு ஐம்பது ரூபாய் கொடு, உன்னை நான் விட்டுறேன் அப்படிம்பாரு. உடனே இவன் சுதாகரிச்சிருவான். குருக்களுக்கு சுதாகரிச்சுட்டு சொல்லுவார், வேண்டாம் வேண்டாம் வா, நான் எஸ்ஐவே வந்து வாக்குறேன் பாம்பாரு. உடனே இந்த போலீஸ்காரருக்கு ஒரு பயம் வந்துரு, ஐயோ என்னடா நாம் ஏதோ அது இதுன்னு உருட்டா பண்ணி ஐம்பது ரூபாய் பிடுங்கலான்னு பார்த்தா இவன் என்ன பண்ணிட்டா, வா போலாங்கிறானே, அங்கே போனால் வம்பு வந்துருமேன்ட்டு, சரி விடு விடு, இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜந்தா, பேசாமல் விடு, ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு நீ போம்பாரு. அவர் ஒத்துக்க மாட்டார், நான் வர்றேன் எஸ்ஐயை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸ்டேஷன் வரைக்கும் உள்ளே வந்துருவாங்க. ஐயோ நீ உள்ளே போனால் எஸ்ஐ நம்ம இப்படி தப்பு செஞ்சோம் நம்ம பலிகடா ஆகணுமேன்ட்டு, சரி சரி உன்னை நான் மன்னிச்சிட்டேன், நீ ஒன்றும் உள்ளே வர வேண்டாம் போ அப்படின்னு அவர் சொல்லுவார். இவர் புரிஞ்சுக்குவார். கடைசியில் அவன் சொல்லுவா, ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் பிள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாள், என் மனைவி வரும்போது ஒரு ஐம்பது ரூபா தேத்திட்டு வான்னு சொன்னா அதுக்காகத்தானே இப்படி பண்ணினேன். உடனே அவர் என்ன பண்ணுவார், ஒரு நூறுரூவாயை எடுத்து கொடுத்து, இந்தா உன் பிள்ளைக்கு நல்லா துணி வாங்கி கொடு, நாளைக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வா, அங்கே உனக்கு உன் பிள்ளைக்கு நான் அர்ச்சனையெல்லாம் செய்யறேன்ட்டு. இதாங்க ஒரு படைப்பாளியினுடைய அந்த வெளிப்பாடுங்கிறது இதுதாங்க. கடைசியில் அப்படியே முடிப்பார் வருங்க அந்த கதையை. இங்கே பாரு, அந்த குருக்கள் சொல்லுவார், இங்கே பாரு, நீ ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினதையும் இந்த நூறுரூவாய் நீ எனக்கு கொடுத்துடணும், மறந்துடாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிற மாதிரி அந்த கதை எழுதுவார். அப்போ நீங்கள்